ஹலோ மக்களே, திரு லக்ஷ்மி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. லக்ஷ்மியும் திருவை விட்டு பிரிஞ்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதே சமயத்தில் கோவிலில் வச்சு தங்கத்தில் தாலி மாற்றும் போது அந்த ரவுடிங்க வந்து நம்ம லக்ஷ்மிகிட்ட இருக்க தங்க தாலியை அப்படியே பறிச்சிட்டு போகிறாங்க. ஒரு கட்டத்தில் திரு அவங்கள அடித்து அந்த தாலி செயினை நம்ம லக்ஷ்மிகிட்ட கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் லக்ஷ்மியோட உயிருக்கு ஒரு ஆபத்து வருது. அதுலேருந்து நம்ம திரு காப்பாற்றுறாங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கோவிலில் தங்கியிருக்க லக்ஷ்மியும் சரி இனிமேல் நாளைக்கு இந்த தாலி கயிறை மாற்றிட்டு தங்கத்தில் தாலியாட்டு போடணும்னு சொல்லிட்டு யோசனையில் இருக்காங்க. அது மாதிரி அங்கே உள்ள சாமியார்கிட்ட தாலியை கொடுத்து இதை ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி, அது சமயத்தில் இந்த கயிறை மாற்றிட்டு நான் தங்கத்தில் தாலி போடலான்னு இருக்கேன்னு சொல்கிறாங்க. அந்த சாமியாரும் அந்த தாலியை பூஜையில் பண்ணிட்டு நம்ம லக்ஷ்மிக்கு அதை எடுத்து கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையுமே தூரத்துலேருந்து ஒரு ரவுடிங்க பார்த்துடுறாங்க. எப்படியாவது இந்த தங்கத்தில் உள்ள செயினை அடித்து மாற்றிட்டு பேரணும்னு சொல்லிட்டு அந்த ஆட்களும் கரெக்டான சமயத்தில் நம்ம லக்ஷ்மி அந்த தாலி எடுத்து மாற்றும் போது அப்படியே தூக்கிட்டு போயிடுறாங்க. இதை கொஞ்சம் கூட லக்ஷ்மி எதிர்பார்க்கவே இல்லை. என்னோட தாலி செயின் அப்படின்னு சொல்லிட்டு பதறியபடி ஓடி வராங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யாவும் தெருக்கிட்ட வந்து, திரு நம்ம எல்லாம் வெளியில் போய் எவ்வளோ நாளாச்சு, இன்னைக்கு கண்டிப்பாக வெளியில் போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நம்ம திவ்யாவும் தெருக்கிட்ட கேட்கும்போது திருவும் எதுவுமே மடிக்காமல் சரி திவ்யா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகலான்னு சொல்லிட்டு அதுக்காக வெளியில் வந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த கோவில் பக்கத்துலேயே வராங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் கரெக்டாக அந்த ரவுடியும் போய் நம்ம திருவோட காருக்கு முன்னாடியே விழுறாங்க. இதை பார்த்த உடனே நம்ம திருவும் அப்படியே பதறி போய் என்னாச்சுன்னு பார்க்கும்போது அங்கே ஒருத்தங்க ஓடுறாங்க. பின்னாடியே அதிகாரிகளோட ஆட்கள் எல்லாருமே ஓடுறதை பார்த்து திருவும் என்னாச்சு அப்படின்னு விசாரிக்கும் போது, இங்கே பாருங்க அந்த செயினை எடுத்துட்டு ஓடுறான், எப்படியாவது அவனை பிடிங்கன்னு சொன்னோன்னே நம்ம திருவும் பின்னாடியே போய் அந்த ஆளை பிடிக்க போகும்போது அவங்க ஒரு கத்தியை வச்சு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் அந்த தாலி செயினை திரு வந்து அவங்க கிட்டேருந்து காப்பாற்றி எடுத்துட்டு வராங்க. அப்படியே அந்த அதிகாரிகிட்ட கொடுக்கும்போது அதிகாரியும் இந்த திருடனை போய் நான் எப்படியாவது போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கணும், நான் அதுக்கான வேலையை பார்க்குறேன், இப்போ நான் அந்த பொண்ணுக்கு தாலி செயினை கொடுக்க போனேன்னா இந்த திருடை எஸ்கேப் ஆயிடுவான், அதுக்கு முன்னாடி நான் ஸ்டேஷனில் ஒப்படைக்கிறோம், நீங்கள் தயவு செய்து அந்த பொண்ணுக்கிட்ட போய் தாலி செயினை கொடுங்க, அந்த கோவிலில் தான் இருக்கான்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட திருவும் சரி திவ்யா கொஞ்ச நேரம் நீ வெயிட் பண்ணி, நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன், கோவிலில் போய் கொடுத்துட்டு வரேன்னு சொல்லி திருவும் அந்த கோவிலுக்கு போகிறாங்க. திரு வரதை கவனிச்ச நம்ம லக்ஷ்மியும் எப்படியாவது திருவோட கண்ணில் நம்ம பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மறைஞ்சு நின்று திருவை பார்த்துட்டு இருக்காங்க. திருவும் எங்கே தேடியும் அப்படி ஒரு பொண்ணை காணலை. உடனே அந்த சாமியார்கிட்ட போய் இங்கே ஒரு பொண்ணு இருந்தாங்களாமே, அவங்களோட தாலி செயினை திருடன் தூக்கிட்டு போயிட்டான், அதான் இதை மீட்டு கொண்டு வந்திருக்கேன், வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த சாமியார்கிட்ட கொடுக்குறாங்க. அதை மறைஞ்சிருந்து பார்த்த லக்ஷ்மிக்கு பயங்கர சந்தோஷம். ஏதோ திரு கையினால நிஜமாவே நம்ம கழுத்துல தாலி கட்டின மாதிரி ஒரு ஃபீலிங்கில் நம்ம லக்ஷ்மியை பார்த்துட்டு இருக்காங்க. எது எப்படியோ ஒரு வழியாட்டு அந்த தங்கத்தில் உள்ள தாலியும் திரு கையிலேருந்து கிடச்சிட்டுனே சொல்லலாம். நம்ம லக்ஷ்மி இதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. திவ்யாவும் இன்னும் திருவை காணலையே சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது திரு கரெக்டான சமயத்துக்கு வராங்க. திவ்யாவும் திருக்கிட்ட வந்து நம்ம வந்த இடத்துல ஏதோ ஆகி போயிடுச்சு, சரி நம்ம போய் சாப்பிட போகலான்னு சொல்லி நம்ம திவ்யாவும் திருவை கூட்டிகிட்டு போகிறாங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கஜேந்திரன் பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. மோகனவள்ளியும் கஜேந்திரன் கிட்ட வந்து அந்த சாமியார் சொன்னது எல்லாமே சரியாக தான் இருக்குது. அவன் ஏற்கனவே சொன்னா லக்ஷ்மி மட்டும் உங்கள் வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னா இந்த வீட்டில் உள்ள எல்லா செல்வமும் அதோட சேர்ந்து போயிடும். அதனால தானே மெயினாக உன்னை வந்து லக்ஷ்மிக்கு திருமணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சேன். அந்த சமயத்தில் கரெக்டாக எங்கே இருந்தோ ஒருத்தன் வந்து இப்படியெல்லாம் சொதப்பி விட்டுட்டானே, இப்போ என்ன பண்ணுறது? சரி எங்கே இருந்தாலும் அந்த லக்ஷ்மியை மறுபடியும் மீட்டு கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனவள்ளியும் கஜேந்திரன் கிட்ட சொல்கிறாங்க. கஜேந்திரனும் நீ சொல்கிறது எல்லாமே சரியாக தான் இருக்குது. என்னைக்கா இருந்தாலும் அந்த லக்ஷ்மியை நான் சும்மா விடவே மாட்டேன். ஏற்கனவே அவனை வந்து ஒரு வழி பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். இந்நேரத்துக்கு லக்ஷ்மி எங்கே இருக்காளோ தெரியலை, எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சே ஆகணும், மறுபடியும் இந்த வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடும் சொல்லிட்டு கஜேந்திரன் மோகனவள்ளிகிட்ட சொல்றாங்க. மோகனவள்ளி நீ சொல்றது எல்லாமே சரிதான், அப்பதான் இந்த வீட்டில் நடக்கிறது எல்லாமே சரியாகும். இது வரைக்கும் நம்ம வீட்டில் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை, இப்போ பாரு எல்லாமே நல்லதாவே நடக்க மாட்டேங்குது, எதை எடுத்தாலுமே தப்பாக தான் முடியுது. இது வரைக்கும் அந்த லக்ஷ்மி வீட்டில் இருந்தனால தான் நமக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் நல்லபடியாக இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மோகனவள்ளியும் நம்ம கஜேந்திரன் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம லக்ஷ்மியும் சரி இப்போ என்ன பண்ணுறது, நம்ம எப்படியாவது இந்த இடத்துல தான் இருந்தாகணும், எங்கேயாவது வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்கலான்னு சொல்லி நம்ம லக்ஷ்மி ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் வேலை கேட்கறதுக்காண்டி தேடி போயிட்டே இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக நம்ம திருவும் திவ்யாவும் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. லக்ஷ்மியும் அதே ஹோட்டலுக்கு வராங்க. ஆனால் நம்ம திருவை பார்க்கல. அங்கே வந்து அந்த ஆள்கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறாங்க, இங்கே எனக்கு ஒரு வேலை வேணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் சரி உனக்கு என்ன வேலை தெரியும்னு கேட்கும்போது எந்த வேலைனாலும் நான் செய்வேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த ஹோட்டல்லையும் சம்மதம் தெரிவித்து இங்கே வேலை பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை திருவும் திவ்யாவும் கவனிக்கவே மாட்டேங்கிறாங்க. நம்ம திருவுக்கு பாட்டி மறுபடியும் ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, எப்படியாவது நம்ம லக்ஷ்மி என்ன இருக்கா எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்னு கேட்டால் அங்கே நம்ம திரு அந்த இடத்துல ராங் நம்பர்னு சொல்லி வச்சிடுறாங்க. இதை கவனித்த திவ்யாவும் எதுக்கு திரு இவ்வளோ டென்ஷனாக இருக்காங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க. திருவும் வெளியில போய் நிற்கும் போது ஃபோனை உள்ளே வச்சுட்டு போயிடுறாங்க. திவ்யாவும் மறுபடியும் ஃபோன் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம திவ்யாவும் அதை அட்டன் பண்ணுறாங்க. பாட்டியும் அதை கேட்ட உடனே என்ன லக்ஷ்மி எப்படி இருக்க, நீ கல்யாணம் ஆகி போனதுலேருந்து ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லையே, நானே ரொம்ப பயந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே நம்ம திவ்யாவும் என்னது இது, யாரா இருக்கும், இல்லை இது ராங் நம்பர்னு சொல்லி வச்சிடுறாங்க. அதை கேட்ட உடனே நம்ம பைரவனும் இது ராங் நம்பர்னு சொல்லிட்டாங்க பாட்டி, சரி மறுபடியும் கூப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணும்போது மறுபடியும் திவ்யா தான் எடுக்கிறாங்க. நான் தான் உங்கள்கிட்ட எத்தனை வாட்டி சொல்கிறதுக்கு இதான் ராங் நம்பர்னு, கண்டிப்பாக இனிமேல் டிஸ்டர்ப் பண்ணாங்க சொல்லி நம்ம திவ்யாவும் வச்சிடவும் அதை கேட்டுட்டு இருந்த மோகனவள்ளியும் பாட்டிக்கிட்ட வந்து என்ன ஏதோ ராங் நம்பர் கொடுத்துட்டு போயிட்டான் போல, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல அவன் சரியான ஆள் கிடையாதுன்னு. இந்நேரத்துக்கு கஜேந்திரன் கூட மட்டும் மேரேஜ் பண்ணியிருந்தானா லக்ஷ்மி ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்திருப்பான், அவள் எந்த நிலைமையில இருக்காளோ எங்கே இருக்காளோ சொல்லிட்டு மோகனவல்லியும் அந்த சான்ஸை யூஸ் பண்ணி பாட்டியும் பைரவன்கிட்டே பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட பைரவனுக்கும் பாட்டிக்கும் பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுது. நம்ம பாட்டியும் பைரவன்கிட்ட வந்து, என்ன பைரவா இப்படியெல்லாம் நடக்குது, லக்ஷ்மிக்கு என்னாச்சுன்னே தெரிய மாட்டேங்குதே, அவள் ஒரு ஃபோன் கால் கூட பண்ணலை, இப்படி ஃபோன் பண்ணாலும் சரியான பதிலும் நமக்கு கிடைக்கல, எனக்கு ஏதோ ரொம்பவே பயமாக இருக்குது பைரவா அப்படின்னு சொன்ன உடனே பைரவனும், நீ எதுக்குமே கவலைப்படாத பாட்டி, லக்ஷ்மி எங்கே இருந்தாலும் அவளை நான் தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படியும் லக்ஷ்மியோட மனசுக்கு அவள் எங்கே இருந்தாலும் நல்லா தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டியும் சமாதானப்படுத்துகிறாங்க. மோகனவல்லியும் கஜேந்திரன் கிட்ட வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு ஏதோ அவன் நல்லவன் மாதிரி தெரியலை, எப்படி லக்ஷ்மி எங்கே இருக்கான்னு புரிய மாட்டேங்குது, கண்டிப்பாக அவன்கிட்ட சேர்ந்து வாழ்ந்திருக்க மாட்டா மட்டும் தெரியுது, அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை கஜேந்திரா, எப்படியாவது அவளை கண்டுபிடிச்சி இங்கேயே கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி மோகனவல்லியும் கஜேந்திரனும் ஒரு பிளானை போடுறாங்க. அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் நம்ம லக்ஷ்மிக்கு அந்த ஹோட்டலில் ஒரு வேலை கிடைக்கிது. அந்த ஹோட்டலில் வேலை செய்துட்டு இருக்கும்போது அங்கே தினேஷும் வராங்க. நம்ம லக்ஷ்மியோட பேக்கில் இருக்கக்கூடிய எல்லா நகைகளும் பார்க்குறாங்க. இங்கே என்ன இந்த பொண்ணுக்கிட்ட இவ்வளோ நகை இருக்குது, எப்படியாவது இவளை ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு போயிடணும்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் நம்ம லக்ஷ்மியை ஃபாலோ பண்ணிட்டு அந்த ஆளும் வந்து அந்த பேகுக்குள்ளே இருந்த நகையை எல்லாமே எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் நம்ம லக்ஷ்மி அதை தடுத்து நிறுத்த பார்க்குறாங்க. தடுத்து நிறுத்தும் போது ஒரு கட்டத்தில் லக்ஷ்மியோட தலையிலேயே ஒரு கட்டையில அடிக்கிறாங்க. அந்த இடத்துலயே நம்ம லக்ஷ்மி மயங்கி விழுறாங்க. லக்ஷ்மியும் ஒரு கட்டத்தில் உயிருக்கு ஆபத்தான நிலைமையில இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம திரு வந்து காப்பாற்றிட்டாங்கன்னே சொல்லலாம்.